அன்று அவன் அசைஇ அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒழியினர் கடும்பொடு மலைந்து சேந்த செயலைச் செப்பம் போக்கி அலங்கு கழை நரலும் மாரி படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி நோனாச் செருவின் வலம்படு நோன்தாழ் மான விறல்வேள் வைரியம் எனினே நும் இல் போல நில்லாது புக்கு கிழவிர் போல கேளாது கெழீஇ சேட்புலம்பு அகல இனிய கூறி பரூஉ குரை பொலிந்த நெய்க்கண் வேவையொடு குரூஉ கண் இரடிப் பொம்மல் பெருகுவீர்.